வணக்கம், ரியான்ஸ் ஹீலிங்லேருந்து நான் சிரீஷ் பேசுகிறேன். லலிதா சஹஸ்ரநாமத்தை தொடர்ந்து சிந்தனை பண்ணிட்டு வந்துட்ருக்கோம். அதனுடைய வரிசையில் இன்னைக்கு மூன்றாவது கண்ணியை பார்க்க ஆரம்பிப்போம். மனோரூபேக்ஷுகோதண்டா பஞ்ச தன்மாத்திர சாயகா நிஜாருண பிரபாபூர மஜ்ஜ பிரம்மாண்ட மண்டலா அப்படின்றது தான் லலிதா சஹஸ்ரநாமத்துடைய மூன்றாவது கன்னி. அம்பாளுடைய திருக்கரங்களில் இருக்கக்கூடிய பாசத்தையும் அங்குஷத்தையும் இதற்கு முன்னாடி நம்ம பார்த்துருந்தோம் இரண்டாவது கண்ணியில். அடுத்ததாக அம்பாளுடைய மீதி இருக்கக்கூடிய கரங்களில் என்ன ஆயுதம் இருக்குன்ற அந்த வர்ணனை தான் இப்போ பார்க்க போகிறோம். அம்பாளுடைய இடது கரத்தில் கோதண்டம் இருக்கான். எப்படிப்பட்ட கோதண்டம்? இக்ஷு கோதண்டம். இக்ஷு கோதண்டம் அப்படின்னா அது கரும்பு will. Will இருக்குது அப்படின்னா வலது கரத்தில் அம்பு இருக்கும் தானே, அதுதான் சொல்லியிருக்கிறாங்க. பஞ்ச ஐந்து விதமான அம்புக்கள். அது என்ன அப்படின்னா, 1 தாமரை, 2 செங்கழு நீர். தாமரையும் சரி செங்கழு நீரும் நீரில் பூக்கக்கூடியது, காலையில் அது பூக்கும். அடுத்ததாக தேவலோகத்துடைய மலராக கருதக்கூடிய சககாரமும் அம்பாளுடைய கரங்களில் இருக்குது. அடுத்து கைரவம் அப்படின்ற கருங்குவளை, இரவுல பூக்கக்கூடிய மலர் அது. அடுத்து இந்தீவரம் அப்படின்ற மலர், அதுவும் கருங்குவளை போல இரவுல தான் பூக்குமா. இப்படிப்பட்ட 5 மலர்களை அம்பாள் வில்லா வச்சிருக்கிறா. இந்த இடத்துல கோதண்டம் அப்படின்ற அந்த வில் மனிதனுடைய மனசை உணர்த்துது. இந்த மனிதனுடைய மனதானது தொடர்ந்து சிற்றின்பங்கள் மூலமாக மூழ்கி ஸ்திரத்தன்மையே இல்லாமல் அறியாமை அப்படின்ற இருளை சூழ்ந்து இருக்கு இல்லையா? அப்படிப்பட்ட அந்த இருளை நீக்கிறதற்காக அம்பாளுடைய அந்த வில் நமக்கு உபயோகமாக இருக்குமாம். வில்லிலிருந்து வரக்கூடிய அம்பு பண்டனவதம் செய்யுது இல்லையா, அது போல நமக்கான ஆத்ம அனுபவத்துக்கான தடையாக இருக்கக்கூடிய அறியாமை அப்படின்ற இருளை நீக்கி நம்ம மனதிற்கான ஸ்திரத்தன்மையை கொடுக்கறதற்கும் இந்த அம்புக்கள் பயன்படுதான். அடுத்த வரியில சொல்றதை நம்ம இதற்கு முன்னாடியே பார்த்துருக்கிறோம். அம்பாள் அருண நிறத்தில் இருப்பா. அருண நிறம் அப்படின்றது உதய சூரியனுடைய நிறம் இல்லையா, அது முழு பிரபஞ்சத்திலையும் பரவுதான். அந்த நிறத்துக்குள்ளதான் முழு பிரபஞ்சமும் மூழ்கி இருக்கு அப்படின்றத நம்ம இங்கேருந்து தெரிஞ்சுக்கிறோம். அற்புதமான இந்த கண்ணியை இன்னைக்கு நம்ம சிந்தனை பண்ணியிருக்கிறோம். மூன்றாவது கண்ணியில் மூன்றே நாமங்கள் தான். மனோரூபேக்ஷுகோதண்டா, அடுத்த நாமம் பஞ்ச தன்மாத்திர சாயகா, அடுத்த மூன்றாவது நாமம் நிஜாருண பிரபாபூர மஜ்ஜ பிரம்மாண்ட மண்டலா. அடுத்த வீடியோவில் நான்காவது கண்ணியை பற்றி பார்ப்போம். ரியான்ஸ் ஹீலிங்லேருந்து நான் சிரீஷ். நன்றி.